அம்மா தாயே.
பாத்தீங்களா அத்தை, அந்த வேலைக்காரி என் மம்மி பக்கத்துல போய் நிக்கிறா பாத்தீங்களா?
ம், ஆமா மருமகளே, நான் பாத்துக்கறேன். ஏய், அங்க என்ன பக்கத்துல போய் நிக்கிற? தள்ளி நில்லு.
இருங்க. ஹே, நீ எதுக்கு இப்ப அங்க போய் நின்னுட்டு இருக்க? அப்படியே மூஞ்சில குத்தனா மரியாதையா போயிடு, இல்ல பிரச்சனை பண்ணிடுவேன். போ.
ஓம் சம்ஹாரி ஓம்காரி ஓம்கார நாயகியே, இந்த வீட்டுக்குள்ள நடக்க போற நல்லது கெட்டது, பாவ கணக்கு, புண்ணிய கணக்கு, போட வேண்டிய கணக்கு, புரியாத கணக்கு, எல்லா கணக்குகளையும் இந்த சக்தி வாய்ந்த பிரசன்ன சோழி மூலமா புள்ளி விவரமா சொல்லு தாயே. நீ சொல்ற வாக்கு இந்த குடும்பத்துக்கு நல்லதா முடியணுமா. இந்தாங்கம்மா, இந்த சோழிய உங்க கையால உருட்டி போடுங்க.
என்ன ஜோசியரே, சோழியை என் கையால உருட்டி போட சொல்றீங்க?
இது பிரசன்ன சோழிமா. பிரச்சனை இருக்கிற வீட்டோட ஆணி வேற யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் அந்த சோழியை உருட்டி போடணும். அப்பதான் இது உங்களை கிரகிச்சு இருக்கிற உண்மையை பேசும். இந்தாங்கம்மா, உங்க குலதெய்வத்தை மனசுல வேண்டிக்கிட்டு சோழியை உருட்டி போடுங்கம்மா.
கொடுங்க.
சொன்னது ஞாபகம் இருக்குல்ல?
ரெண்டு நாலு பதினாலு.
கடவுளே, உருட்டி போடுற சோழி ருத்ராமாவுக்கு நல்லதே சொல்லணும், கெட்டது எதையும் சொல்லிடக்கூடாது.
ஜோசியரே, சோழி என்ன சொல்லுது?
சொல்றேம்மா, இன்னும் ரெண்டு முறை உருட்டுங்கம்மா.
என்ன ஜோசியரே அப்படி பாக்குறீங்க?
பன்னெண்டு சோழியும் ரெட்டப்படையில விழுந்திருக்கம்மா. இந்த சோழியை பார்க்கும்போது பிரச்சனை இருக்குன்னு மட்டும் இல்ல, அதையும் தாண்டி
என்ன ஜோசியரே தயங்குறீங்க? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. அதுக்காக தானே அத்தை உங்களை வர சொல்லிருக்காங்க.
ஆ சொல்றேம்மா. தெக்கு தெரியாத திசையில இவங்களை கட்டி இழுத்துட்டு போய் அலக்களிக்கிறதுக்கு நெருப்பு கயிறு ஒண்ணு நீண்டு வந்துட்டு இருக்குமா. ஜீவனோட ஜோதியை எடுக்க காலம் காத்துக்கிட்டு இருக்கு. அந்த காலங்கிற காலன் இந்த ஜீவனை ருசிக்க உக்கிரமா காத்துக்கிட்டு இருக்கான்.
ஜோசியரே, ஊடகமா சொல்றீங்க, எதுவுமே புரியலங்கய்யா. புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
சோழி உருட்டும் போது ரெட்டப்படையில விழுந்திருக்குமா. அப்படி ரெட்டப்படையில விழுந்தா இங்க பாருங்க, உத்தியோகத்துல இருக்கிறவங்களோட பதவிய பறிப்பான்.